ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه السالكين لنهجه القويم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. وقال النبي صلى الله عليه وسلم: إن الإيمان ليأرز إلى المدينة كما تأرز الحية إلى جحرها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே ஒரு வசனம், ஒலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து கொண்டால், பாவம் செய்துவிட்டால், ஜாஊக, நபியே உங்களிடம் அவர்கள் வருவார்கள், ஃபஸ்தக்ஃபருல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள், வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், இந்த ரசூலாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இப்படி நடந்தால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக கிருபையாளனாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்ற வசனம் இன்று ஓதப்பட்டிருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, இந்த வசனத்தினுடைய விளக்கத்திலே இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு வரலாற்று செய்தியை பதிவு செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் பிற்காலத்தில் உதுபி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிற்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு ஆராபி, ஒரு கிராமவாசி அங்கே வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். பின்னர் இந்த வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும் என்ற அந்த ஆயத்தை அவர்கள் ஓதினார்கள். யார் தனக்குத்தானே அநீதம் செய்து கொண்டார்களோ அவர்கள் பெருமானாரிடத்திலே வர வேண்டும், வந்து அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து நபியும் அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்தால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக கிருபையாளனாக பெற்றுக்கொள்வார்கள் என்ற வசனத்தை ஓதி அழுதவர்களாக பெருமானாரை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்திலே அவர்கள் ஒரு ஒரு அற்புதமான ஒரு துஆவை, ஒரு கவியை பாடினார்கள். அந்த கவியிலே அவர்கள் சொல்வார்கள், யா ஹைர மன் துஃபினத் பில் காஇ அஅதுமஹு ஃபதாப பின் தீபிஹின்னல் காஉ வல் அகமு நஃப்ஸில் ஃபிதாஉ லிகப்ரின் அன்த சாகினுஹு ஃபீஹில் அஃபாஃபு வ ஃபீஹில் ஜூது வல் கரமு. இந்த கவிதை இன்றும் ரவுதா ஷரீஃபிலே முன்பகுதியிலே எழுதி போடப்பட்டிருக்கிறது.
நாம் பார்த்தால் தெரியும். யா கைர மந்துஃபினத் பில்கா யாகுமுஹு, இந்த பூமியிலே அடக்கப்பட்டவர்களிலேயே மிக சிறந்தவர்களே, உங்களுடைய கண்ணியத்தால் உங்களுடைய மனத்தால் காடுகளும் பகுதிகளும் மேட்டு பகுதிகளும் எல்லாம் உங்களுடைய மனத்தால் மனம் பெற்றுவிட்டது. நஃப்ஸில் ஃபிதா உலி கபரின் அந்த சாக்கினுஹு, நீங்கள் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த புனிதமான கபூர் ஷரீஃப் இருக்கிறது அல்லவா, அதற்கு என்னுடைய உயிரை நான் அர்ப்பணமாக்குகிறேன். ஃபீஹில் அஃபாஃப், அதில் தான் பத்தினித்தனம் இருக்கிறது. ஒஃபீஹில் ஜூது வல் கரமு, அதில் தான் கொடைத்தனம் இருக்கிறது, அதில் தான் சங்கை இருக்கிறது, ஈகை இருக்கிறது என்று அந்த ஆயராபி படித்தார்கள். உத்பி அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு கனவு, நான் தூங்க தூக்கம் மேலிட்டது. தூக்கத்தில் நான் கனவிலே கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். அவர்கள் சொன்னார்கள், இந்த அராபி இடத்திலே, கிராமவாசி இடத்திலே சென்று அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் என்ற செய்தி தப்ஸீர் இப்னு கசீரிலே பதிவாகி இருக்கிறது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த ரெண்டு அடி தான் நம்ம கபூர் ஷரீஃபில், ரவுல்லா ஷரீஃபில் எழுதி போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அராபி படித்தது நான்கு அடிகள், இப்போ இன்னும் ரெண்டு அடி இருக்குது என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னும் இரண்டு அடிகளை பதிவு செய்வார்கள். அந்த ஷஃபீஉல்லதி துர்ஜா ஷஃபாஅத்துஹு அல சிராத்தி இதா மா ஸல்லத்தில் கதமு, நபியே நாயகமே, சிராத்து முஸ்தகீம் காலத்திலே நடந்து செல்லும் பொழுது கால்கள் தடுமாறக்கூடிய அந்த நேரத்திலே யாருடைய ஷஃபாஅத் ஆதரவு வைக்கப்படுமோ அத்தகைய பரிந்துரை செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ். வஸாஹிபாக ஃபலா அன்சாஹுமா அபதா, இந்த நேரத்தில் உங்களுடைய இரண்டு தோழர்கள் பக்கத்திலே இருக்கிறார்களே, அபூபக்கர் சித்தீக், உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, அவர்களையும் நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். மின்னி ஸலாமு அலைக்கும் மாஜரல் கலமு, பேனா எழுதக்கூடிய காலம் எல்லாம் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்றும் அந்த அராபி படித்தார்கள் என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, அந்த புனிதமான மதீனா ஷரீஃப், நேற்று மக்காவை குறித்த சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதே போல மதீனமா நகரம், அங்குள்ள மஸ்ஜிது நபவி, அங்குள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரவுதா ஷரீஃப், அவர்களை சார்ந்த மீதமுள்ள அங்குள்ள ஒவ்வொரு இடங்களும் அதுவும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளாக இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, மதீனாவை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ சம்மல் மதீனத தாபா, இந்த மதீனாவிற்கு தாபா, மனமான நகரம் என்று அல்லாஹ் பெயரிட்டான் என்று சொன்னார்கள். அதே போல மதீனா என்பது சாதாரணமான ஒரு நகரம் அல்ல. மதீனாவில் தான் ஈமான் குடிகூறும் குடிகூறும் என்று சொன்னார்கள். ஈமான் எப்படி ஒரு பாம்பு தன் பொந்திற்குள் செல்கிறதோ அதே போல ஈமான் மதீனாவிற்குள் செல்லும் என்றார்கள். ஈமான் மதீனாவில் தான் சென்று அடையும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் இன்னொன்னு சொன்னாங்க, மதீனா நல்லவங்களை தான் உள்ளுக்கு வைக்கும் என்றார்கள்.
மதீனா, அல்லாஹ் நம்மையெல்லாம் மதீனாவிலே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை தர வேண்டும். மதீனா என்பது ஒரு புனிதமான பூமி, அது நல்லவர்களை தான் உள்ள வைக்கும், மற்றவங்களை வெளியே தள்ளிருந்தாங்க. அல் மதீனத்து கல்கீரி, இரும்பு கொல்லம்பற்ற வேலை செய்யும் பொழுது ஊதுவதற்கு குழாய் வைத்திருப்பார்கள் அல்லவா, அதே போல மதீனா அது நல்லவற்றை வைத்துக்கொண்டு தீ மற்ற கசங்களை அழுக்குகளை எல்லாம் வெளியே தள்ளிவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி நெருப்பு வெள்ளியினுடைய அழுக்குகளை நீக்குகிறதோ அதே போல மதீனா நீக்கும் என்றும் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள். கண்ணியமான பெருமக்களே, அற்புதமான பூமி அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நேசத்தை பெற்ற பூமி அது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கஹுப்பினா மக்கா அவ் அஷத்த. மக்காவை நாங்கள் எப்படி நேசிக்கிறோமோ அதே போல மதீனாவினுடைய நேசத்தையும் எங்களுக்கு தருவாயாக, இன்னும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். அதே போல மதீனாவின் பரக்கத்திற்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஜஅல் ஃபில் மதீனதி திஅஃபை மா பி மக்கா மினல் பரக்கா. மக்காக்கு நீ எவ்வளவு பரக்கத் செய்தாயோ அதே போல இரண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவிற்கு செய்வாயாக என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். கண்ணியமான பெருமக்களே, மதீனாவிற்குள்ளும் தஜால் நுழைய மாட்டான். மக்கா மதீனா எல்லாம் நம்ம பார்த்தது தான். மக்கா, மதீனா, மஸ்ஜிதுல் அக்ஸா, அதே போல தூர்சினா, நாலு இடத்துலையும் தஜ்ஜால் நுழைய மாட்டான் என்பதாக நம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. மதீனாவிற்குள் தஜ்ஜாலும் நுழைய மாட்டான், அதே போல தாவூன் என்று சொல்லக்கூடிய கொள்ளை நோயும் அங்கே நுழையாது, மலக்குகள் தடுப்பார்கள் என்று ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. எனவே கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட புனிதமான பூமி மதீனா. மதீனாவை குறித்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிஸ்ததா ஐ யமூத பில் மதீனதி ஃபல்யஃபால். உங்களில் யாருக்காவது மதீனாவில் மௌத்தாகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை அடைந்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஏன்னா மதீனாவில் மௌத்தாகிறது அது ஒரு பெரிய பாக்கியம். அல்லாஹ் நமக்கு நாம் நசீபாக்குவானாக. மதீனாவில் மௌத்தாகிறது பெரிய ஒரு பாக்கியம். யார் மதீனாவிலே மௌத்தாகிறார்களோ ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் மாத பிஹா, அவர்களுக்காக நான் ஷஃபாஅத் செய்வேன் என்கிறார்கள். மதீனாவிலே மௌத்தாகக்கூடியவர்களுக்கு நாயகம் ஷஃபாஅத் செய்வார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதனால தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா வாழ்க்கையில சொல்லப்படுது, அதிகமாக துஆ கேட்பாங்களாம், யா அல்லாஹ் எனக்கு ஷஹாதத் வேணும். ஷஹாதத்துனா போரில் கொல்லப்படுறது. மதீனாவிற்குள் போர் நடக்குமா? நடக்காது. ஆனால் அவங்க துஆ கேட்பாங்க, எனக்கு ஷஹாதத்தும் வேண்டும், அதே நேரத்தில் என்னுடைய மௌத் என்பது இந்த மதீனா பதியிலும் இருக்க வேண்டும் என்று துஆ செய்வாங்களாம். ஒரு வித்தியாசமான துஆ, எனக்கு ஷஹாதத்தும் வேண்டும், ஃபீ பலதி ரசூலிக்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நகரமாகிய மதீனாவிலும் எனக்கு மௌத் வேண்டும் என்று துஆ செய்வார்களாம். ஆனால் அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தான். அவர்களை வஃபாத் அவர்கள் என்பது மதீனாவிலே மஸ்ஜிது நபவியிலே அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மஜூசியால் அவர்கள் குத்தி கொலை செய்யப்பட்டார்கள். ஷஹாதத்தும் கிடைத்தது, மதீனாவில் மௌத்தும் கிடைத்தது.
கண்ணியமான பெருமக்களே, மதீனாவிலே இருப்பதும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவி, அந்த பள்ளியினுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, மஸ்ஜிது நபவியில் தொழக்கூடிய ஒரு தொழுகை என்பது மற்றைய பள்ளிகளே ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் மக்கா பள்ளியை தவிர மற்றைய பள்ளிகளிலே ஆயிரம் தொழுகை தொழுவதற்கு சமம், அதைவிட சிறந்தது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜித் நபவியில் ஒரு தொழுவை தொழுகிறது. அதே போல மஸ்ஜிது நபவியிலும் மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் ரியாதில் ஜன்னா, சுவனத்து பூங்காவாக அல்லாஹ் ஒரு இடத்தை அமைத்து வைத்திருக்கிறான். என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பரிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இடம் இருக்கிறது அல்லவா, அது சுவனத்து பூங்காக்களில் ஒரு பூங்கா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே தொழுகிறது பெரிய ஒரு பாக்கியம். அங்கே தொழுவதற்கெல்லாம் பெரிய முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். கண்ணியமான பெருமக்களே, அது மிக அற்புதமான ஒரு இடம். அது சுவனத்து பூங்காக்களில் ஒரு பூங்கா என்றார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மிம்பர் ஷரீஃப் இருக்குதா இல்லையா, மிம்பரை குறித்து சொன்னாங்க. மிம்பரி அலா ஹவுதி, என்னுடைய மிம்பர் என்பது என்னுடைய ஹவுதுல் கௌசரிற்கு மேல் இருக்கிறது என்று சொன்னாங்க. அந்த மிம்பர் அது ஹவுதிற்கு மேல் அமைந்திருக்கிறது. இன்னும் சில ரிவாயத்துகளிலே மிம்பரி ஹாதா அலா துர்அத்தி மின் துரஇல் ஜன்னா, இன்னும் சில ஹதீஸிலே இன்ன கவாயிம மிம்பரி அலா ஹாதா ரவாத்திபு ஃபில் ஜன்னா, சுவனத்தினுடைய ஒரு கல்லில் ஒரு பகுதியிலே இந்த மிம்பர் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட புனிதமான மிம்பர் ஷரீஃப். கண்ணியமான பெருமக்களே, அதே போல நாம் மஸ்ஜித் நபவிக்கு செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரவுதா ஷரீஃபை ஜியாரத் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செய்ய வே செல்ல வேண்டும் என்று பெருமக்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். மன்சார கபரி வஜபத் லஹு ஷஃபாஅதி, யார் என்னுடைய கபரை ஜியாரத் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாத் கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதாவுக்கு முன்னால் சென்று நிற்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அதிகமாக நமக்கு தருவானாக. அங்கு நின்று ரசூலுக்கு சலாம் சொல்லக்கூடிய வாய்ப்பை தருவானாக. அந்த சலாமிற்கு அவர்கள் பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் தருவானாக. அந்த பதிலை நம் காதால் கேட்கக்கூடிய வாய்ப்பை தருவானாக. கண்ணியமான பெருமக்களே, ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதாவுக்கு முன்னால் நிற்கும் பொழுது இமாம்கள் நமக்கு எழுதுகிறார்கள், ரொம்ப கண்ணியமான முறையில் நிற்கணும், ரொம்ப கண்ணியமான முறையில் நிற்கணும். பல இமாம்கள், இமாம் நவவி, இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் எல்லாம் எழுதுவார்கள், லவ்கான ஹையன், இப்பொழுது ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருந்தால் அவர்களிடத்தில் எப்படி நடப்போமோ அதே போல நடக்கணும். ஹயாத்தோடு இருந்தால் எப்படி நடப்போமோ அதே போல நடக்க வேண்டும். அவன் கபரிலேருந்து ஒரு மூணு முழம் நகன்று நின்று கண்ணியமான முறையில் நின்று அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் இமாம்கள் நமக்கு எழுதி தருகிறார்கள். ஒரு நேரத்தில் மதீனாவில் ஒரு ஒரு சில பேர் உட்கார்ந்து, வெளியூர் மக்கள் உட்கார்ந்து கொஞ்சம் சத்தமாக பேசிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளுக்கு வராங்க. உடனே சாயிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கே இருக்கிறாங்க. அவங்க மேலே ஒரு சின்ன பொடி கல்லை தூக்கி போடுறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் போட்டுக்கிறாங்க.
கையை கூட்ட கூட்டாங்க அவங்கள. சாஹிபுல்லா தஆலா அழைத்து இவர்கள் யார் என்று கேட்டார்கள். இவர்கள் வெளியூர் வாசிகள், அவங்களை அழைத்து வாருங்கள். அழைத்து வந்து நீங்கள் யார்? நாங்கள் நாங்கள் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம். சொன்னாங்க, இது மதீனா, ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவுக்கு முன்னாடி இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப கண்ணியமான முறையில் நடக்க வேண்டும். லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியின் சப்தத்திற்கு மேல் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருப்பது உங்களுக்கு தெரியாதா? வெளியூர் மக்களாக இருப்பதால் உங்களை விட்டுவிடுகிறேன், உள்ளூர் மக்களாக இருந்தால் உங்களுக்கு வேதனையை தந்திருப்பேன் என்று சொன்னார்கள், தண்டனை தந்திருப்பேன் என்று சொன்னார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, எனவே அவங்களுடைய ரவுலாவுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது ரொம்ப கண்ணியமான முறையிலே, அமைதியான முறையிலே, சங்கையான முறையிலே நாம் நிற்க வேண்டும். ஒரு கவிஞர் இப்படி பாடுவார்கள், லவ் ஜிஅ்துக்கும் ஸாயிரன் அஸ்ஆ அலா பஸரி லம் அத்தி ஹக்கன் ஃபஅய்யுல் ஹக்கி அத்தைது. யா ரசூலல்லாஹ், உங்க ரவுலாவுக்கு நான் வந்து நிற்கிறேனே ஜியாரத் செய்வதற்கு, என் காலால் நடந்து வந்திருக்கிறேனே, இல்லை நான் தலையை கீழாக வைத்து என் கண்ணால் நடந்து வந்திருந்தாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்கை நான் நிறைவேற்றியவனாக ஆக மாட்டேன். என்ன ஹக்கை நிறைவேற்றி விட்டேன் இதை மட்டும் நிறைவேற்றுவதற்கு? உங்களுடைய கடமைகளை, உங்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை என்னால் நிறைவேற்றவே முடியாது, நான் தலை கீழாக நடந்து வந்தாலும் சரி என்று ஒரு கவிஞர் படிக்கக்கூடிய செய்தியை நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட புனிதம் நிறைந்த பூமி அது, சிறப்பான ரவுதா ஷரீஃப். இன்னொரு கவிஞர் இப்படி படிப்பாங்க, ஒபி துர்பி மின்ஹா இதா கஹல்னா ஜுஃபூனனா ஷஃபைனா ஃபலா பஅசன் நகாஃபு வலா கர்பா. இந்த மதீனாவிலே ரவுதா ஷரீஃபினுடைய அந்த மண் இருக்குதா இல்லையா, அந்த மண்ணை எடுத்து என் கண்களுக்கு நான் சுருமாவாக விட்டு கொண்டால் என் கண்ணினுடைய எல்லா நோய்களும் நீங்கிவிடும். அதற்கு பின்னால் ஒரு கஷ்டம் வரும் என்றோ வேதனை வரும் என்றோ நாங்கள் பயப்படவே மாட்டோம் என்று படித்தார்கள். அந்த மதீனாவுடைய ரவுதானுடைய மண் இருக்குதே, அந்த மண்ணை சுருமாவாக விட்டு கொண்டால் நோய்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று படித்தார்கள். ஹதீஸிலே வருதில்லை, பிஸ்மில்லாஹி துர்பத்து அருதினா. ரசூலுல்லாஹ் அப்படியே ஒரு துவாவை கற்று தந்தார்கள். பிஸ்மில்லா துர்பத்து அருதினா பிரியக்கத்தி பாதினா யுஷ்வா சகீமுனா பீதினி ரப்பினா. எங்கள் இந்த பூமியினுடைய மண், இதை கொண்டு பலருக்கு ஷிஃபா கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோய் நிவாரணம் இந்த மண் என்றார்கள் மதீனாவின் மண்ணை குறித்து. அப்படிப்பட்ட சிறப்பான பூமி அது. கண்ணியமான பெருமக்களே, மதீனாவிலே முளைக்கக்கூடிய அஜ்வாவினுடைய பழம், அதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். யார் ஒரு நாளைக்கு காலையில ஏழு அஜ்வா பழத்தை சாப்பிடுவார்களோ அன்றைய தினத்தில் அவர்களுக்கு நஞ்சோ சிஹ்ரோ பாதிக்காது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல மதீனாவிலே மஸ்ஜித் குபா என்ற ஒரு புனிதமான பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்கே போய் இரண்டு ரக்காத் தொழுவார்கள் என்று ஹதீஸில் வருது.
மன் ததஹர ஃபீ பைத்திஹி, யார் வீட்டிலிருந்து ஒது செய்து மஸ்ஜிதுல் குபாவிற்கு சென்று அங்கே தொழுவாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, அதே போல மதீனாவிலே உஹுத் என்ற ஒரு மலை இருக்கிறது. அது ஒரு மலை. ஆனால் அந்த மலையை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹுதுன் ஜபலுன் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு. உஹுத் என்பது ஒரு மலை, அந்த மலையை நாங்கள் நேசிக்கிறோம், அந்த மலை எங்களை நேசிக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான பூமி மதீனா மாநகரம். கண்ணியமான பெருமக்களே, மக்காவும் மதீனாவும் அதை பார்க்க பார்க்க கண்களுக்கு குளிர்ச்சியை தந்து கொண்டே இருக்கும், பரவசத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை அதிகமாக நமக்கு அந்த வாய்ப்புகளை தந்தருள்வானாக. மக்காவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பையும் மதீனாவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பையும் அதிகம் அதிகமாக தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹ்வுடைய ரவுலாவிற்கு முன்னால் நின்று அவர்களுக்கு பெருமக்கள் எல்லாம் சலாம் சொல்லி எத்தனையோ இறைநேசர்கள் பதில் சலாமை தன் காதுகளால் கேட்டிருக்கிறார்களே, அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியமான பெருமக்களே, அந்த புனிதமான மக்காவும் மதீனாவும் அதனுடைய ஒவ்வொரு இடங்களும் நமக்கு முக்கியமான இடங்களாக அத்தாட்சிகளாக இருக்கிறது. அவைகளையெல்லாம் கண்டு களிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம்முடைய மௌத்தையும் மதீனாவிலே மௌத்தாகக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்நாளிலெல்லாம் நம்முடைய உயிரினும் மேலான கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.